படித்தா ஒரு அறிவா? மொழியினால அறிவு வருமா? இந்தியை படித்தால் அறிவு வருமா? நல்லா நினைச்சு பாருங்க, இந்தியில என்ன இருக்கு? நரேந்திர மோடி அமெரிக்கா போனாரு, ட்ரம்ப் கிட்ட பேசினாரு, அவர் என்ன பேசுறேன்னு தெரியல அவருக்கு. ஹிந்தி நல்லா தெரியும், பேசினா 56 அங்குலம் உள்ள அந்த மார்பை மேல புடைச்சி கிடச்சி எல்லாம் பேசுவாரு. வெட்ககரமாக உலகத்தில் உள்ள அத்தனை ஊடகங்களும் இந்த கேவலத்தை விளம்பரப்படுத்தியிருக்கிறார். ஒரு கதை சொல்லுவாங்க, ஒரு கதவுல 2 ஓட்டை போட்டானா, பெரிய ஓட்டை இருக்குன்னு கேட்டானா பூனை நுழையிறதுக்கு, சின்ன ஓட்டை ஏன்னு கேட்டானா பூனை குட்டி நுழையிறதுக்குன்னா. அந்த பெரிய ஓட்டையிலே பூனை நுழையலாம், பூனை குட்டையும் நுழையலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே எப்பொழுதும் 2 மொழிகள் தான். மூன்றாவது மொழி என்பது என்றைக்குமே இருந்தது கிடையாது. 1938ஆம் ஆண்டில் ஆச்சாரியார், அதாவது ராஜாஜி அவர்கள், அப்போது பிரதமர் என்று பெயர், சென்னை, tamil nadu, கேரளா, ஆந்திரா போன்ற மாநிலங்கள்லாம் இணைந்த சென்னை மாநிலத்துடைய முதலமைச்சர் என்ற முறையிலே அப்பொழுது பிரதமர் என்று சொல்வார்கள். அப்போது பிரதமராக இருந்த ராஜாஜி அவர்கள் லயோலா கல்லூரியில் ஒரு முறை பேசினார். அப்போது பேசும்பொழுது ஒரு சொன்னார், நான் இந்தியை ஏன் திணிக்கிறேன் என்றால் படிப்படியாக சமஸ்கிருதத்தை கொண்டு வருவதுதான். இந்த பூனைக்குட்டி வெளியில வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஆக ஒரு நோக்கம் இந்தி திணிப்பது மூலமாக இந்த முழக்கத்தில் கூட சொன்னார், ஒரு பார்ப்பன பண்பாட்டு படையெடுப்பு நடத்துகிறார். அதுதான் இதனுடைய அடிப்படையாக நோக்கம். நீங்க நினைத்து பாருங்க, இப்போ ஆண்டு ஆண்டு 1432 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ஆண்டு கொடுக்க மறுப்பது நோக்கம் என்ன? எப்போதும் கொடுத்த தொகை அது. இந்த மொழி பிரச்சனைக்கும் அந்த நிதிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஆனால் இந்த ஆண்டு எங்களுடைய தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் அதன் மூலம் இந்தியை அல்லது சமஸ்கிருதத்தை நீங்கள் ஒப்புக்கொண்டால் இந்த நிதி கொடுக்கப்படும் என்று சொல்கிறார். இது எந்த அடிப்படையில் சரியானது என்பதை தயவு செய்து கட்சிக்கு அப்பாற்பட்ட முறையில் உள்ள தோழர்கள், பொதுமக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் 2 மொழி கொள்கைதான் எப்பொழுதுமே. இந்தியை புகுத்த அவர்கள் முயற்சித்த பொழுதெல்லாம் tamil nadu எருமலையாக பொங்கி எழுந்திருக்கிறது. அந்த சூழலில் தான் அன்றைக்கு பிரதமராக இருந்த பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தி பேசாத மக்கள் விரும்புகின்ற வரை ஆங்கிலமும் இந்தியும் அலுவல் மொழியாக இருக்கும். தேசிய மொழி ஒன்றும் கிடையாது. இப்ப சொல்லிட்டு இருக்காங்க தேசிய மொழி தேசிய மொழி என்று. 8வது அட்டவணையில 22 மொழிகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அது கூட தேசிய மொழி என்று குறிப்பிடப்படவில்லை. ஆனால் ஆட்சி மொழி அலுவல் மொழி என்று சொல்லுகின்ற பொழுது இந்தியும் ஆங்கிலமும் இருக்கும், ஒப்புக்கொள்வோம். எங்களை பொறுத்தவரையில தாய்மொழி தமிழ். வெளி மாநிலங்கள் வெளிநாடுகளுடன் தொடர்பு கொள்வதற்கு ஆங்கிலம் போதும். நீங்க அரசியல் சட்டத்துல அரசமைப்பு சட்டம் உருவாகி 10 ஆண்டுகளுக்குள் 14 வயதுக்குட்பட்ட அனைவருக்கும் 100க்கு 100 அனைவருக்கும் அடிப்படை கல்வி போதிக்கப்படும். அரசமைப்பு சட்டத்தில் இருக்கா இல்லையா? அது செஞ்சுட்டீங்களா? முதல்ல அரசமைப்பு சட்டத்தில் அடிப்படையில் சொல்லப்பட்ட உத்தரவாதத்தை உங்களால் நிறைவேற்ற முடியவில்லை. இப்பொழுது இந்தியை கொண்டு வந்து திணிக்கின்றீர்கள். இன்றைக்கு பீகார்ல பிஜேபி கூட்டணி ஆட்சி நடக்குது. அவங்க தேசிய கல்வியை ஏற்றுக்கொண்டு இந்தியை திணிக்கிறாங்க. தேசிய கல்வியை ஏற்றுக்கொண்டால் 3 மொழி படிக்கணும். என்ன வேடிக்கை என்றால், இந்த இந்தியை ஏற்றுக்கொள்வதற்கு முன், மும்மொழி கல்வி திட்டத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன் பீகாரில் படித்த மக்கள் தொகையின் சதவீதம் 51. இந்த மூன்றாவது மொழியை ஏற்றுக்கொண்டு புதிய கல்வி திட்டத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் 51 31% ஆகிவிட்டது. இது எடுத்துக்காட்டான ஒன்று. இந்த மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டா என்ன ஆகும்? பீகார் தான் உதாரணம். 51% இருந்த கல்வி நிலை இன்றைக்கு 31% வீழ்ச்சி அடைந்து விட்டது. நீங்க மொழியை படித்தா ஒரு அறிவா? மொழியினால அறிவு வருமா? அப்படியே பார்த்தால் இந்தியை படித்தால் அறிவு வருமா? நல்லா நினைச்சு பாருங்க. இந்தியில என்ன இருக்கு நினைச்சு பாருங்க. பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்கா போனாரு, ட்ரம்ப் கிட்ட பேசினாரு. அவர் என்ன பேசுறேன்னு தெரியல அவருக்கு. இந்தி நல்லா தெரியும். பேசினா 56 அங்குலம் உள்ள அந்த மார்பை மேல புடைச்சி கிடச்சி எல்லாம் பேசுவாரு. வெட்ககரமாக உலகத்தில் உள்ள அத்தனை ஊடகங்களும் இந்த கேவலத்தை விளம்பரப்படுத்தியிருக்கிறார். நல்லா நினைச்சு பாருங்க. ஒரு மொழி தாய்மொழி கண்டிப்பா படிக்கணும். மற்ற நாடுகளோடு மக்களோடு தொடர்பு கொள்வதற்கு ஆங்கிலம் போதும். ஒரு கதை சொல்லுவாங்க.
ஒரு கதவுல ரெண்டு ஓட்டை போட்டாராம். பெரிய ஓட்டை எதுக்குன்னு கேட்டானா, பூனை நுழையிறதுக்கு. சின்ன ஓட்டை ஏன்னு கேட்டானா, பூனை குட்டி நுழையிறதுக்குன்னா. அந்த பெரிய ஓட்டையிலே பூனையும் நுழையலாம், பூனை குட்டையும் நுழையலாம், குட்டியும் நுழையலாம். அதே மாதிரி இன்றைக்கு ஆங்கிலம் படித்தால் உலக நாடுகளோடு தொடர்பு கொள்ள முடியும். இந்த பார்ப்பனர்கள் நல்லா நினைக்கணும், அவன் சரியா ஆங்கிலம் படிச்சிருப்பான். ஆரம்பிக்கும் போது ஆங்கிலத்தை சொல்லிக் கொடுப்பான். நீங்க ரயில பயணம் பண்ணும்போது இந்த பாட்டி பேத்திக்கு என்ன சொல்லிக் கொடுக்குன்னு பாருங்க, ஆங்கிலத்தை தான் பேசுவாங்க. ஆங்கிலம் படித்தா உலகம் முழுவதும் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் தந்தை பெரியார் தொலைநோக்கோடு சொன்னார், ஆங்கிலத்தை படியுங்கள் படியுங்கள். ஒருவனை எதிர்க்க வேண்டும் என்றால் அவன் கையில் என்ன ஆயுதம் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போன்ற ஆயுதம் உனக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னார். ஆக இந்த ஆங்கிலம் தான் உலகம் பூராவும் பரவிய மொழி. அது போதும். எதுக்கு இன்னும் இன்னொரு மொழி? தலைமுறை தலைமுறையாக இப்பதான் நம்ம மக்கள் படிப்புக்காக படிக்கட்டுகளை குதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்குள்ள மூன்றாவது மொழி என்பது என்ன அவசியம் வந்திருக்கு? இங்க நண்பர்கள் சொன்னார்கள், இங்க கேந்திர வித்யாலயம்னு இருக்கு, சிபிஎஸ்சின்னு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு, மத்திய அரசு நடத்துது. இங்க எல்லாம் மூன்றாவது மொழி என்ன? நியாயமா தமிழ்நாட்டில் தமிழ் தானே சொல்லிக் கொடுக்கணும். அதெல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டான். ஆனா சமஸ்கிருதத்துக்கு ஆசிரியர் இருக்கான், இந்திக்கு ஆசிரியர் இருக்கான். தமிழ்நாட்டில் நடக்கின்ற பள்ளியில் தமிழை சொல்லிக் கொடுப்பதற்கு ஆசிரியர் இல்லை. மூன்றாவது மொழி விருப்பம், ஹிந்தின்னு சொல்லல, சமஸ்கிருதம்னு சொல்றேன். நான் மூன்றாவது மொழியை வந்து வங்காள மொழி போயிருக்கணும்னு நினைக்கிறேன். அந்த வகுப்புல ஒரு மாணவன் இருக்கான், சொல்லிக் கொடுப்பியா? ஏதாவது நடைமுறை சாத்தியம் இருக்கிறதா என்பதை தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். ஆக இது திட்டமிட்ட ஒரு சதி. என்னாச்சு, மகாராஷ்டிரத்துல நேற்று ஒரு கட்டுரை வந்திருக்கு, பெரிய கவிஞர் இருக்கிறாரு. இப்ப இந்தி மகாராஷ்டிரத்தில் புகுந்து புகுந்து என்னாச்சுன்னா எங்க மராட்டிய மொழியே அழிந்து விட்டது. மகாராஷ்டிரா இப்பதான் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கான். தமிழ்நாட்டில் கொடுத்த குரல் மகாராஷ்டிரத்தில் எழும்ப ஆரம்பித்திருக்கிறது. இன்னொன்னுங்க, இந்தினா ஒரு மொழி இல்லை, பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அதுல பல கிளை பிரிவுகள் இருக்கு. போஜ்புரின்னு ஒண்ணு இருக்கும், அதுக்கும் இந்திக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. பல பிரிவுகள் இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல பேசுற ஹிந்தி பீகார்ல இருக்கிறவனுக்கு புரியாது. அதே நேரத்துல குஜராத்ல எந்த மொழி சொல்லிக் கொடுப்பான்? எந்த மாநிலத்தில் மூன்று மொழி இருக்கு? பிஜேபி ஆளுகின்ற எந்த மாநிலத்திலாவது மூன்றாவது மொழி இருக்கிறதா? அப்ப ஊருக்கு அழைச்சவன் தமிழ்நாட்டுக்காரனா? இதுக்கு போய் பணத்தை பிடிச்சு போடுறான். இந்த பணம் என்பது கல்விக்காக கொடுக்கக்கூடிய பணம் நிதி என்பது எப்பொழுதும் உள்ளது. அது மொழி பிரச்சனைக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. இப்பொழுது அந்த மொழி பிரச்சனையோடு இது இணைக்க பார்க்கிறார். நம்ம ஒரு ரூபா பணம் கொடுத்தா 29 பைசா கொடுக்குறான்.
ஒரு ரூபாய்க்கு 29 பைசா கொடுக்குறான். மற்ற பணம் எல்லாம் 10% பணம் தமிழ்நாட்டில் ஜிஎஸ்டி மூலமாக அவங்களுக்கு கிடைக்குது. ஆனா அவங்க கிடைக்கிறது என்ன? 29 பைசா. நம்ம கட்டுற பணத்தை நம்ம கட்டுற வரியிலிருந்தா கல்விக்கு இட ஒதுக்கீடு. நியாயமாக கல்விக்கு 6% இடஒதுக்கீடு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று பட்ஜெட்ல இருக்கு. கல்வியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு ஒன்றிய அரசு எவ்வளவு ஒதுக்கி இருக்கு? 1%. முக்கியமாக மக்களுக்கு தேவையான கண்களை திறக்கக்கூடிய அடிப்படையான கல்வி பிரச்சனைக்கு 1% ஒதுக்காரு. ஆனா 6% உலக நாடு பூரா 6% ஒதுக்குறான். அதில் கவனம் செலுத்தாமல் கல்வியை கொடுக்க திட்டங்கள் ஒதுக்காமல் இந்தியை புகுத்துவது என்பது நாளடைவில் என்ன ஆகும் என்று சொன்னால், நீங்க மராட்டியத்தில் இருந்த நிலைமை படிப்படியாக இந்தி பொதுமொழியாகி கடைசியில இந்தியுடைய கலாச்சாரமே இந்தியா சொல்லிட்டாங்க, ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே கலாச்சாரம், அதற்கான அடிப்படை. இந்த நேரத்தில் நாம் ஏமாந்து விட்டால் அவர்கள் சொல்லுகின்ற இந்தியா இருக்காது, இந்து நாடு இருக்கும். அதுக்கு சொல்லிருக்கான், இனிமே இந்தியான்னு சொல்லக்கூடாது, பாரத் என்று சொல்ல வேண்டும். இதெல்லாம் அடிப்படை புரிஞ்சுக்கணும். இதை புரிந்து கொள்வதற்கே ஒரு ஈரோடு கண்ணாடி தேவை. அந்த பெரியார் கண்ணாடி போட்டாதான் இந்த உண்மை புரியும். 1927ஆம் ஆண்டு குடியரசுல இந்தி திணிப்பும் அதன் ரகசியம். எப்ப 1926 குடியரசுல பெரியார் எழுதுறார், இந்தி திணிப்பும் அதன் ரகசியமும் இன்னைக்கு வெளிப்படையா தெரியுது. எப்பொழுதுமே முதியோர் சொல்லும் முதுநெல்லி கனியும் முன்னே கசந்து பின்னே இனிக்குமாங்க. என்னென்னலாம் பெரியார் சொன்னாரோ அதெல்லாம் இன்றைக்கு இருக்கிறது. இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னால 1925ஆம் ஆண்டில் சேலத்துல பேசின பெரியார் சொல்றாரு, இந்த வெள்ளைக்காரர்கள் இருக்கின்ற பொழுது இந்த பார்ப்பன ஆதிக்கத்தை ஒழிக்க வேண்டும். அப்படி ஒழிக்கவில்லை என்றால் என்ன நடக்கும் என்றால், there will not be democracy but only Brahmanocracy. அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா, இங்க ஜனநாயகம் ஒன்று இருக்காது, பிராமண நாயகம்னு இருக்கும். இந்து பத்திரிகை நூற்றாண்டு விழா மலர்ல வெளியிட்டிருக்கான். பிராமணோக்ரசிங்கிற புது வார்த்தைய ஆங்கில டிக்ஷனரிக்கு பெரியார் கொடுத்திருக்காரு இருக்கான். டெமோக்ரஸி இருக்காது, பிராமணோக்ரசி இருக்கு. இப்ப 1925 100 ஆண்டாச்சு. இப்ப 100 ஆண்டு கழிச்சு பேசிக்கிட்டு இருக்கோம். இது அன்னைக்கே பெரியாருக்கு தெரியும். அதனால இந்த நிலைமை, இந்த குரல் ஏதோ தமிழ்நாட்டோடு ஒடுங்கி விடும் நினைக்க கூடாது. இந்தி பேசாத எல்லா மாநிலங்களும் கண்டிப்பா பரவியே தீரும். இது சொன்னாங்க துணை குடியரசுத் தலைவரே நேற்று ஒப்புத்துக்கிட்டாரு. முதல்ல ஒரு நிலத்தை அழிக்கணும்னா அவனை மொழியை அழிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அவர் என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. ஆகவே தோழர்களே, இது இன்னொன்னு மொழி, இன்னொன்னு மாநில ஒரு பிரச்சனை. எங்க மாநிலத்துல என்ன கல்வி என்பது நாங்க முடிவு பண்ணணும். இப்ப தமிழ்நாட்டுல நெல் எப்படி சாகுபடி செய்வது என்று சொல்லிக் கொடுக்கலாம்.
வடக்க கோதுமை எப்படி சாகுபடி செய்வது சொல்லிக் கொடுக்கலாம், இங்க கோதுமை சாகுபடி சொல்லி கொடுப்பானா? இதனுடைய புவியியல வேற. ஆக ஒரே கல்வி என்பது ஒத்து வராத ஒரு பிரச்சனை. அதனால இதுக்குள்ள ஒரு பார்ப்பன ஆதிக்க பண்பாட்டு படையெடுப்பு இருக்கிறது. அதை முறியடிப்பதற்காக தான் மக்கள் மத்தியிலே இந்த பிரச்சனையை சொல்லி விழிப்புணர்ச்சி உண்டாக்குவதற்கு தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை தவிர வேறு நோக்கமல்ல. ஆக வந்திருக்கிற தோழர்கள் இந்த பிரச்சனையை உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் மத்தியிலே எடுத்து சொல்லி கண்டிப்பாக இந்த இந்தி திணிப்பை எதிர்க்க வேண்டும். இந்தி திணிப்பையும் தமிழ்நாட்டுக்கு உரிமைப்படி வரவேண்டிய தொகையை மறுப்பதும் ஒன்றுக்கொன்று முரண்பாடுகள் என்பதை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி நாம் போராட்டம் தொடரும், போராடுவோம், வெற்றி பெறுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.